டூ தௌசண்ட் த்ரீல ஒரு ஸ்பானிஷ் சர்வைவல் த்ரில்லராக ரிலீஸ் ஆன nowhere படத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, மியா அப்புறம் நிக்கோ இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இவங்க ஸ்பெயின்ல இருந்து கார்கோ ஷிப்ல அயர்லாண்டுக்கு தப்பிச்சு போறதுக்கு பிளான் பண்றாங்க. ஏன்னா ஸ்பெயின்ல நடக்கிற ஒரு குளோபல் கிரைசிஸ்னால அங்க பாப்புலேஷனை கம்மி பண்றதுக்கு ஆல்ரெடி குழந்தைங்களெல்லாம் கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு கேர்ள் சைல்டு இருந்திருக்கு. And அந்த கேர்ள் சைல்டு ஆல்ரெடி மிலிட்ரி தூக்கிட்டு போயிடுறாங்க. And மியா அவங்க இப்போ பிரெக்னெண்டா இருக்காங்க. ஸோ இந்த குழந்தையாச்சும் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்பெயின்ல இருந்து தப்பிச்சு போறாங்க. இதுல ஒரு கட்டத்துல மியா அண்ட் நிக்கோ இவங்க ரெண்டு பேரையும் வேற வேற கண்டெய்னர்ல போட்டுறாங்க. அண்ட் இவங்க போயிட்டு இருக்க ஷிப் ஒரு பெரிய புயல்னால கண்டெய்னரோட கடல்ல விழுந்துருது. ஸோ இப்போ இந்த மியா பிரெக்னெண்டா நடு கடல்ல அந்த கண்டெய்னரோட மாட்டிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, இவங்க தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படத்தோட மேக்கிங். அதுவும் ஸ்டார்டிங்ல ஒரு பயங்கரமான கிரைசிஸ் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அதோட மேக்கிங்கா இருக்கட்டும், அண்ட் நடுக்கடல்ல இவங்க போய் மாட்டினதுக்கு அப்புறம் நம்மளே அங்க போய் மாட்டின மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தோட மேக்கிங் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அண்ட் அடுத்து இந்த படத்துல நடிச்சிருந்தவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே சூப்பரா பண்ணியிருந்தாலும் மியா அப்படிங்கிற கேரக்டர் நடிச்ச இவங்க தான் இந்த படத்துல மேக்ஸிமம் வருவாங்க. அவங்க இந்த படத்தை அவ்வளோ ஸ்ட்ராங்கா ஹோல்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க performance one of the best பெர்ஃபார்மன்ஸ்னு கண்டிப்பாகவே சொல்லலாம். அண்ட் அடுத்து எனக்கு பிடிச்சிருந்தது இந்த படத்தோட duration one hour forty nine minutes தான். ஸோ பெருசாக இழுக்காம கரெக்டாக கிறிஸ்பாக முடிச்சிட்டாங்க. அண்ட் இந்த படத்தை நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஏன்னா இந்த படத்தில் நிறைய சீன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு சர்வைவல் த்ரில்லர்லாம் பிடிக்கும் அப்படின்னா இந்த படத்தை டெஃபினட்டாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்ல நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்கு. அண்ட் இந்த படம் ஆல்ரெடி பார்த்தவங்க உங்களுக்கு இந்த படம் எவ்வளோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய மூவி சஜஷனுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.